சார், இப்போ ஸ்டெர்லைட் விவகாரத்துல அஹ், போராடியவர்களை சமூக விரோதின்னு சொன்ன ரஜினிகாந்த் அவர்கள் இது வரைக்கும் அதற்கு மறுப்போ மன்னிப்போ தெரிவிக்கல. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் ஐயா மேல நான் குறை சொல்லல. அந்த நேரத்துல எத்தனை இந்த மாதிரி சிக்கல்களுக்கு போய் நேர் நின்று பார்த்துக்கிறார் உங்களை கேட்கிறேன்.
ம் அது ஒன்னோ ரெண்டோ தான்.
இதுக்கு போயிருக்காரு. வேற எதுக்கு நாங்க வேற எதுக்கும் வரல. இப்ப மீனவர் படுகொலைக்கு வீட்டுக்கு போகல, இருபது பேர் செத்ததுக்கு போகல, தங்கச்சி அனிதா அவர் போகணும்னு நம்ம சொல்லலை. அவர் அவருக்கு அங்க போற சூழல் இருக்கு. நான் போனாலே கூட்ட இடையூறா இருக்கு அப்படின்னு. ஆனா தூத்துக்குடிக்கு போக அவரு நிர்பந்திக்கப்பட்டாரு. அதுதானே யதார்த்த உண்மை.
ம்
அவரு அவரா போகணும்னு ஒண்ணு இல்லை. இங்க இருந்தே வருத்த செய்தியை உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப வருத்தமா இருக்குன்னு சொல்லியிருந்தாலே அது போதுமானதான். அங்க போய் இதை பேச வேண்டியது, பதிவு செய்ய வேண்டியது யார் சொல்ல சொன்னாரோ டைரக்டர், அந்த டைரக்டர் இருந்து இந்த இதுக்கு உத்தரவு. ஆனா அவரை போய் பேசிக்க வேண்டியது இல்லை. அந்த நேரத்துல அவருக்கு சொல்ல வேண்டிய தேவை இருந்துச்சு சொல்லி இது சொல்றாரு. போராட்டம் போராட்டம்னா நாடு வந்து நாசமா போயிடும், சுடுகாடா போயிடும். அந்த வார்த்தையை நீங்க ஏற்கிறீங்களா? ஏற்கிறீர்களா?
இல்ல.
போராட்டமே மனித வாழ்க்கையை வாழ்வை வந்து இருத்து வாழ்வின் இருத்தலை உறுதி செய்யுங்கிற மார்க்சன் காட்டி இப்ப நாங்க எதை செய்யறது, எதை சொல்றதுன்னு சொல்லுங்க. போராட்டத்தை மக்களின் மீது திணிக்கிறது யாருன்னு பார்க்கணும். எங்களுக்கு பொழுதுபோக்கு இல்லையே போராட்டம்.
எஸ்.
நாங்க சும்மா அப்படியே வாடா ஒரு பயிர் என்னடா போர் அடிக்கிற வாடா நீங்க போராடுவோம் அப்படி நாங்க இல்லையே. எங்கள் மேல் போராட்டத்தை திணித்தது யார்? யார் திணிச்சது? அதானே அது அந்த கேள்விக்கு வரணும் இல்லையா?
யார் அந்த டைரக்டர் சார்?
இது இது உங்களுக்கு தெரியாதா?
சார், தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கு நிலைமையை எப்படி பாக்குறீங்க?
சட்டம் ஒழுங்குல ஒரு நாளைக்கு ஒருத்தர் நாட்டு சாலையில வெட்டி கொல்லப்படுற அளவுக்கு இருக்குது, சிறப்பா இருக்குது. அதை காணொலி வந்து சிசிடிவி காணொலி அந்த பாதுகாப்பு கருவி எடுத்து எடுத்து காட்டுது, கண்காணிப்பு கருவி. அதை நம்ம பார்க்கணும்ல.
சார், திமுக
முதல்வர் படிக்கிறார், இங்கே மத சண்டைகள் இல்லை, அங்க நடக்குது. இங்கே கற்ப வன்புணர்வு இல்லை, அங்கே வருது, வழக்கு வருது. இங்கே இப்ப சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குன்னா நடுச்சாலையில ரெண்டு பேரும் வெட்டி வெட்டி சொல்றாங்க. அதை வருது, உங்களுக்கு அனுப்பிக்க, உங்க பகுதி என்ன கொடுங்க, நான் அனுப்பி.
சார், இந்த சார் பல்லக்கு விவகாரத்துல
சார் சார் திமுக.
காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக திரு சீமான் பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
சார் பேரறிவாளன்
துடுக்குத்தனமான பேச பேசுவதற்கு நாங்களும் தயார் என்று திரு கே எஸ் அழகிரி பேசியிருக்காரு.
காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சி ராஜீவ்காந்தியை புனிதர் பட்டம் கட்டுறதை நிப்பாட்டி. காங்கிரஸ் கட்சி இந்த நாட்டுல அரசியல் செய்யறதை முதல்ல நிப்பாட்டு. நீ எதுக்கு எனக்கு? நீ நீங்க நீங்க கேட்கிற காங்கிரஸ் காங்கிரஸ்கார்ட்ட காங்கிரஸ் கட்சி என் நாட்டுக்கு எதுக்கு?
திரு சீமான் இன்னைக்கு பேசுறதுக்கு திரு சீமான் பேசுறதுக்கு காரணமே நாங்க தான், காங்கிரஸ் கட்சி தான் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்தாரு.
விளக்கமாறு கொண்டு அடிச்சிருந்து எங்க அம்மா சொன்னீங்கன்னா பொண்ணு விளக்கமாறு கொண்டு அடிச்சிருந்துருவாங்க. என்ன நீ என்ன காரணம்? நீ என்ன காரணம் என்ன? எனக்கு பேச எழுதி கொடுக்கல. என்ன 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 காரணம் சொல்லுங்க. படிக்க வச்சாங்களாமா?
நாடு விடுதலை வாங்கி கொடுத்தாரு, விளக்கம் கொடுத்தாரு.
இதை சொல்லிதான் எழுபது நாட்டை விடுதலை உங்க வீட்டுக்கு வாங்கினீங்களா, என் நாட்டுக்கு வாங்கினீங்க? யாருக்கு வாங்கினீங்க? என்ன விடுதலை அடைஞ்சிருச்சு? என்ன விடுதலை அடைஞ்சிருச்சு? பேசுறதுக்கான உரிமை எனக்கு இல்ல, பேசக்கூடாதுன்ற இதை நீ பெற்றுக் கொடுத்த சுதந்திரமா?
அவங்க என்னன்னா நாங்க தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம்னு எழுபது ஆண்டுகளா எங்க நாட்டை நாசம் பண்ணா, இவன் என்ன நான் தான் உன்னை படிக்க வச்சேன் படிக்க வச்சேன்னு சொல்லிட்டு சமூக நீதி பெண்களை நாங்க தான் படி இந்தியாவில எந்த மாநிலத்திலும் பெண்கள் படிக்கலையா? திராவிடர்கள் வந்து தான் படிக்க வச்சாங்களா? நீ படிக்க வச்சது என் தாத்தன் காமராஜ், குடிக்க வச்சது நீ. நீ எனக்கு பெருமை வச்சுக்கிற படிக்க வச்சேன் படிக்க வச்சேன்னு. இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள்லேயே அதிக கல்வி பெற்ற மாநிலம் கேரளா. இங்க எங்க திராவிட மாடல் வந்து இது பண்ணுச்சு? அங்க பெண்கள்லாம் படிக்கல. மற்ற மாநிலங்கள் பெண்கள் உயர்கல்வி பெற்று வரல, பெண்கள்லாம் அதிகாரத்துக்கு வரல. திராவிட மாடல் இல்லாத இடத்துல ரெண்டு முறை உத்தரப்பிரதேசத்துல வந்து மாயாவதி, மம்தா பானர்ஜி ரெண்டு முறை. அங்கெல்லாம் நாட்டு ஆளுகிற உயரத்துக்கு எப்படி திராவிட மாடலாம் தான் வந்தாங்களா? எத்தனை காலத்துக்கு இப்படி ஏமாத்துறது? சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம், சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம்.
மக்கள் பிரச்சனைக்கு வீதிக்கு வர காங்கிரஸ் நேற்று வந்து போராட்டம் பண்ணியிருக்கு. இதை பத்தி என்ன?
இதுல எனக்கு ஒரு பெருமை தான், எனக்காக வருது போராடுது அப்படின்ட்டு. அப்பவாது அப்பவாது போராடட்டும்.
சார்
ஏதோ ஒண்ணு நீங்க பாருங்க, எங்க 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 அண்ணன் கேட்டாரு, தம்பி இந்த உலக அமைதிக்கான நோபல் பரிசு எனக்கு தானே பார்க்கணும், உலக ஒற்றுமைக்கான நோபல் பரிசு. அப்ப வந்து எப்படின்னா, பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக இருக்கு, சீனா இந்தியாவுக்கு எதிராக இருக்கு, அமெரிக்கா சீனாவுக்கு எதிராக இருக்கு, ரஷ்யாவுக்கு அமெரிக்கா எதிராக இருக்கு. ஆனா இந்த நாடுகள் எல்லாம் எனக்கு எதிராக ஒன்னா நிற்கிது பாருங்க. அப்ப உலக நாடுகளெல்லாம் நான் ஒன்னாக்கி இருக்கேன் பத்தியில, அப்ப எனக்கு தானே கொடுக்கணும்னு சொல்லி இப்ப நகைச்சுவையா சொன்னார். அது போல பாருங்க, காங்கிரஸ்ல ஒரு குறைஞ்சது ஒரு பத்து குழுவா கோஷ்டி இருக்கும், அது எல்லாத்தையும் ஒன்னாக்கி இருக்கேன் பாருங்க. அதுக்கு காங்கிரஸ் எனக்கு நன்றி செலுத்தணும்.
சார் ரெண்டாயிரத்தி
ஏன்னா ஐயா தங்கப்பாலு கூட ஒரு கோஷ்டி, ஐயா கிருஷ்ணசாமியோட ஒரு கோஷ்டி, அப்புறம் எங்க மாமா திருநாவுக்கரசு அவர்களோட ஒரு குழு, ஐயா யூகேஎஸோட ஒரு குழு, இப்போ ஒருத்தர் இருக்கிறாரு ஐயா ஐயா அழகிரி அவர்கள், அவர்களோட ஒரு குழு. ரெண்டு ஆண்டுகள் தலைவராக இருக்கிறதுக்கு இந்த ஆட்டம்னா பதிமூணு ஆண்டுகளாக இந்த இதை எடுத்து இந்த கட்சியை நடத்தி போற எங்களுக்கு எவ்வளவு ஆட்டம் இருக்கும்.
சார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க அரவக்குறிச்சி ஒரு ஸ்பீச்ல வந்து புலிகள் தான் ராஜீவ்காந்தியை கொலை செய்தார்கள் அப்படின்றத நீங்க சொன்னீங்க.
புலிகள் தான் கொண்டுன்னு சொல்ல, புலிகள் தான் கொண்டான்னு சொல்ல, தமிழர்கள் தான் தமிழர் தமிழர்கள் கொலை செய்த கொன்றார்கள் என்று வரலாற்று பதிவு வரும்னு சொன்னேன். அந்த பேச்சு இருக்கு, போட்டு பாருங்க. நீங்க என்ன பண்றீங்க, வீரப்பனை வந்து ஒரு திருட்டு பையன், ஒரு சந்தன கடத்தக்காரன், ஒரு யானைகளை கொண்டு தந்தத்தை கடத்தின அப்படின்னு வெட்டி வித்தவன் எங்காவது காட்டுக்குள்ள இருந்தான். ம் வாங்கினவன் எங்க இருந்தேன்? என்னை பாருங்க, வாங்கினவன் எங்க இருந்தேன்?
இப்ப ஆட்சியில் இருக்காங்க.
வெத்தவனை வித்தவனையே தேடி போனீங்களே, அந்த படையம் வச்சு இந்த படையம் வச்சு வாங்கினவங்கள ஒருத்தன் கூட கைது பண்ணி சிறைப்படுத்தல. ஏன்னா வாங்கினவன்லாம் இவனை வீரப்பன் இவன் திருடேன் மாயாவேனா அந்த அயோக்கிய போய் தான் வாங்கினேன். உங்களுக்கு புரியுதா?
புரியுது சார்.
அது மாதிரி தமிழர்களுக்கு ஒரு வீரமான ஒரு எழுச்சியான குறியீடு வந்தாலே அவனை நாசம் பண்ணிடுது. அதே மாதிரிதான் எங்க தலைவர் கொன்னுட்டாரு கொன்னுட்டாரு கொன்னு ராஜீவ்காந்தி ராணுவத்தை அனுப்பி இருபத்தி ஆயிரம் மக்களை எங்களை கொன்னாரு. அதையும் பேசு, அதையும் பேசு. அப்ப நான் என்ன சொன்னேன், வரலாற்று பதிவு வரும், காலம் மாறும். நீ இந்திரா காந்தியை கொன்ன இடத்துல அந்த இடத்துல நினைவிடத்துல நின்று ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர் மெய்க்காவலர்களாக நின்ன சீக்கியர்களால் கொல்லப்பட்டார்னு பதிவு செய்ய ஒரு ஆண் மகனுக்கு துணிவு இருக்கா? ஒரு ஆண் மகனுக்கு இந்த தலைவர் ஒருத்தர் இல்ல. ராகுல் காந்தி பேசுவாரா?
அம்மையார் இந்திரா காந்தி இடத்துல, காந்தி நினைவிடத்துல வணக்கம் செலுத்துற பெருமக்கள் யாராவது கோட்சே என்பவரால் கொல்லப்பட்டார் காந்தின்னு ஒரு தடவை சொல்ல முடியுமா உங்களால? துணிவு இருக்கா?
ம்.
அப்புறம் இங்க மட்டும் வந்து கொன்னுட்டாங்க ராஜீவ்காந்தி, கொன்னுட்டாங்க கொன்னுட்டாங்க ராஜீவ்காந்தி ராணுவத்தை அனுப்பி எங்களை இருபத்தி ஆயிரம் பேரை கொன்னுட்டாரு. அதையும் பேசு. ஒரு மரணத்துக்கு இனத்தும் மரணத்தை நீங்க சமப்படுத்த நினைக்கிறீங்க, எப்படி ஏற்பேன்? மொத்த இனத்தையும் கொன்னு குவிச்சது யாரு? காங்கிரஸ் ஆட்சி, அதுக்கு துணை திமுக இல்லையா? சாதாரண பஞ்சு பிஞ்சு குழந்தைகளுக்கு தெரியும் கொன்னது யாரு, கூட நின்னது யாருன்னு. சத்தியம் சொல்றேங்க இல்லைங்க, சிங்களனுக்கு கனவுல கூட வராது விடுதலை புலிகளை போர் நடத்தி வென்ற முடியும், கனவுல கூட வராது. இவங்க கூட நின்று ஆயுதங்களை கொடுத்து பணத்தை கொடுத்து பயிற்சி கொடுத்து இந்தியா போய் தன்னிச்சையா நின்றக்கூடாதுன்னு எல்லா நாடும் அவங்க கூட வந்து நின்று அவனே சொல்றானே, இந்தியா விரும்பிய போறதை நாங்க செஞ்சோம்னு கோத்தபாயம் சொல்றான், மஹிந்த ராஜபக்சேயும் சொல்றான். இந்த இருபது நாடுகளின் துணை கொண்டுதான் இறுதி பொருளை விடுதலை புலிகளை வீழ்த்தணும்னு அவன் கொடுத்த அறிக்கையும் இருக்கு.
இல்ல சார், நீங்க சொன்ன அந்த கூற்றுப்படி பார்க்கும்போது இவங்களுடைய விடுதலையை எப்படி நீங்க விரும்புறீங்கன்னு கேக்குறேன்.
விடுதலைக்கு இதுக்கு என்ன இருக்குது? நான் நான் சொல்றேன், நான் சொல்லல, நான் சொல்றேன்ல, அவங்களே கிளைம் பண்ணலே நீ சொல்ற, நீ எப்படி சொல்றீங்க?
இவங்க ஆ.
எங்க அண்ணனே சொல்லல நாங்க தான் கொண்டோம்னா என்ன இதுக்கு தடை பண்ண? எங்க இயக்கத்தை எதுக்கு தடை வச்ச?
ம்.
டெரரிஸ்ட் மூவ்மெண்ட் எதுக்கு சொன்ன? நீ எதுக்கு சொன்ன? எதுக்கு சொன்ன? யாரை கேட்டு சொன்ன?
ம்.
நாங்க தான் கொல்லல, இல்ல அப்புறம் எதுக்கு தடை வச்ச? கொன்னுட்டோம்னா கொல்லல, அது வேற எப்படி எப்படி பேசுறாருங்கிறீங்க. கொல்லலைன்னா இல்ல நீ தான் கொன்னாங்கிறீங்க. என்னதான்டா எங்களை செஞ்சுட்டீங்க?
மத்திய அரசு நம்மளை குற்றம் சாட்டுது சார், நீங்களும் நம்மளை குற்றம் சாட்டுறீங்களேன்றதுதான் கேள்வி சார்.
நான் குற்றம் சாட்டல, நீ சொன்னாலும் சொல்லலாம், நீ அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்க. நீ தான் கொண்டுட்டா, நீ தான் கொண்டுட்டா, நீ தான் கொண்டுட்டா. நான் இல்ல இல்ல இல்லைன்னு முப்பது வருஷமா சொன்னேன். கடைசி ஒரு தடவை ஆமாடா நாங்க தான்டா கொன்னோம்னா, இல்ல நீ கொல்லலைங்கிற. என்னதான் என்ன பண்றது? என்னதான் சொல்ற?
அதை புரிய வைக்க தான் அப்படி சொல்லியிருக்கீங்க அப்ப.
ஆமா பின்ன
ம் ம்.
அப்புறம் நீங்க திருப்பி திருப்பி அதையே பேசிட்டு இருந்தீங்கன்னா ஐயோ அவரு அவரே சொல்லலையே, தலைவரே கிளைம் பண்ணலையே, பண்ணல இல்ல.
சார், இப்போ
எதுக்கு நீ அவரை டெரரிஸ்ட், நீ எதுக்கு டெரரிஸ்ட் மூவ்மெண்ட், நீ எதுக்கு என்னை பேன் பண்ண?
சார், காங்கிரஸ் திமுக அரசு தான் இ- இனப்படுகொலை செஞ்சதுன்னு குற்றம் சாட்டுறீங்க. இப்போ பேரறிவாளன் விடுதலையை நாங்க தான் கொண்டு வந்தோம்னு மாத்தடிக்கிறாங்க திமுக அரசு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு ஒண்ணு ஒரு முன்னகர்வு, ஒரு முன்னகர்வு. அக்கா கற்பமா இருக்கும்போது நளினி அக்கா, நளினியை தவிர மீதி மூவரையும் தூக்கில் இடலாம்னு தீர்மானம் போட்ட பெருந்தகையாது இந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சி, அதனுடைய ஆட்சி. இந்த விடுதலைக்கு என் தம்பி உட்பட ரவிச்சந்திரன், எங்க அக்கா நளினி, பயாசு, முருகன், இந்த ஜெயக்குமார், எங்க அண்ணன் சாந்தெல்லாம் இருக்காங்களே, இந்த விடுதலைக்கு எடுத்து வச்ச ஒரு முன்னகர்வு ஒண்ணு சொல்ல சொல்லுங்க, நீங்க பெருமைப்பட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
நேற்று முதலமைச்சர் ஆலோசனை பண்ணியிருக்கார் சார் விடுதலை பத்தி.
செஞ்சானே சரி, ஆலோசனை செய்யத்தானே வேணும். இல்லைன்னா நாங்க எதுக்கு இருக்கோம்? எங்களுக்கு வேலையே தானே. தொடர்ச்சியா போராடுவோம். இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்யணும் சேர்த்தும் போராடுவோம்.
ம்.
அவரே சொல்றாரு ஐயா அழகிரி, அதையும் அப்ப அவங்க அம்மா பேரு வேற எதுக்கு உள்ள அடைச்சு வச்சுட்டு அவங்களே விடுங்க விடுங்க, அதான் சொல்றோம், விடுங்கன்னு தான் சொல்றோம்.
ம்.
கேடி தாமஸ் நீதியரசர் என்ன சொல்றாரு? எந்த தீர்ப்பே மீதி ஆறு பேருக்கும் பொருந்தும், தனியா தீர்ப்பு தேவையில்லைங்கிறார். அப்ப விடுதலை செய்வோம்.
சார், பேரறிவாளன் விடுதலையை வந்து திருவிழாவாக கொண்டாடுவதை பார்க்கும்போது ரத்த கண்ணீர் இதயத்திலிருந்து வருதுன்னு கே எஸ் அழகிரி சொல்றாரு.
யாரு திருவிழா நாங்க கிடா வெட்டி பொங்க வச்சு அப்படியே கரகாட்டம் காவடி ஆட்டமா போட்டு ரிக்கா டான்ஸ் எல்லாம் போட்டு கொண்டாடிட்டு இருக்கோமா? ஏன் நான் சாகும்போது நீ லட்டு கொடுத்து கொண்டாடின, அங்க லட்சக்கணக்கா செத்துக்கிட்டு இருக்கும்போது நீ அதே இதை நீ என்ன பண்ண? நாங்க செத்து சாகும்போது நீ என்ன பண்ண? என்ன பண்ணீங்க? எங்க அண்ணன் அழகிரி பிறந்த நாள் கொண்டாடி இங்க கறிக்கட்டையா இருக்கிற உடல்களும் இங்க பிரியாணி சட்னி வந்த படத்தை நான் உனக்கு அனுப்பட்டா அனுப்பட்டா? சும்மாதான் பேசுவது, எல்லாத்தையும் மறந்து நீங்க தான் சொல்லுவீங்களே இன்றைய செய்தி நாளைய வரலாறுன்னு. நேற்றைய செய்தி எங்களுக்கு இப்ப வரலாறு. தம்பி, மறந்து விடுவது மக்களின் இயல்பு, அதை நினைவு பிடித்துக் கொண்டே இருப்பது போராளிகளின் கடமை. நாங்க செஞ்சுக்கிட்டே இருக்கோம். எவ்வளவு பெரிய துரோகங்களை நீங்க செஞ்சீங்க? ஒன்னா ரெண்டா?
நேற்றைய சந்திப்புல மனித புனிதான ஒரு எதிர்கேள்வி.
தருமபுரி ஆதீன பல்லக்கு நிகழ்ச்சி இன்னைக்கு நடக்குது. அதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தமிழக அரசு செய்ய செய்யப்படுகிறது. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது திராவிட மாடல் ஆட்சியினுடைய சிறப்புன்னு தான் சொல்றேன். முதல்ல ரெண்டு நாள் கூட அதை ஒரு ஒரு கோட்பாட்டு அளவில் உறுதியா இருக்க முடியல. நீங்க சமஸ்கிருதத்துல இது வரைக்கும் இல்லாத உறுதிமொழி எடுக்கிறாங்க. ஏழு கல்லூரியில் எடுத்து எட்டாவது கல்லூரியில் எடுக்கும்போது மாண்புமிகு நிதியர் அமைச்சர் வந்து ஐயா பிடிஆர் பழனி அந்த தியாகராஜன் இருந்த இடத்துல அது தெரிய வந்து உடனே அந்த முதல்வரை வந்து பணி நீக்கம் செய்யுங்க, இடைக்கால நிறுத்தம் தெரியும் செய்யுங்க. ரெண்டு நாள் கூட எல்லாம் மறுபடியும் என்ன என்ன செய்வீங்க? திருப்பி இங்க வந்து அந்த தருமபுர ஆதீனத்துக்கு வந்து நீங்க வந்து பல்லக்கில் போகக்கூடாதுன்னு சொல்றீங்க. நாங்க வரவேற்கிறோம். ஏன்னா அது அது பல்லக்கில் பயணம் செய்வன் புண்ணியவான்ங்கிறாங்க, தூக்கி சுமப்பவன் பாவிங்கிறாங்க. இது உங்க கோட்பாடு. எங்க கோட்பாடு பல்லக்கில் பயணம் செய்வன் ஆதிக்கவாதி, தூக்கி சுமப்பவன் ஏமாளி. இது எங்க கோட்பாடு. அப்ப நாங்க அதை எதிர்த்து சண்டை போடுறோம். நீங்க அதே பல்லக்கில் இருங்க, மனிதன் தூக்க வேணாம், விசை எந்திரம் வந்துருது, அதை வச்சுக்கிட்டு அப்படியே நீங்க போங்க, போய் அருள் கொடுங்க, மக்களை பாருங்க, அவங்களுக்கு வாழ்த்துங்கன்னு நம்ம சொல்றோம். அதுல அதுல ஒரு ஒண்ணும் இல்லை, மாறிடுச்சு காலம். இப்ப நீங்க யாருமே வந்து விசிறி வச்சு வீசுறது இல்லை, குளிரூட்டி வருது. யாருமே கட்டச்செருப்பை போட்டுக்கிட்டு போறது இல்லை, யாருமே கட்ட வண்டியில பயணிக்கிறது இல்லை, எல்லாமே மகிழுந்து வந்துட்டு இருக்கு. அப்ப நவீனம் வந்து வளர்ந்து கொண்டு வரும்போது நீங்க அதை நோக்கி மாறிக்கணும். விரும்பித்தான் மக்கள் சுமக்கிறாங்கன்றீங்க, அதை அதை ஏற்பீங்களா? விரும்பித்தான் நாங்க தூக்குறோம். நான் விரும்பித்தான் கற்பழிக்கிறேன், எனக்கு விருப்பமா இருக்கு அந்த பொண்ணை வன்புணர்வு செய்யணும்னு விரும்பித்தான் வன்புணர்வு செய்யறேன். அவர் விரும்பித்தான் செஞ்சுட்டார், விட்டுருவீங்களா? விரும்பித்தான் நாங்க குடிக்கிறோம், அப்ப ஏன் மதுக்கடையை மூடணும்னு பேசுறீங்க? இவனை கொல்லணும்னு எனக்கு விருப்பம் இருக்கு, கொன்னுக்கிறேன், விட்டுறீங்களா? விரும்பி தாங்க கொலை பண்ணிட்டாரு. நான் நீதிமன்றத்தில் போய் ஐயா எனக்கு விருப்பமா இருந்துச்சு இவரை கொல்லணும்ட்டு நான் கொண்டு விட்டேங்க. ஏன் அந்த பொண்ணை ஐயா அந்த பொண்ணை எப்பயாவது கெடுத்துடணும்னு எனக்கு விருப்பம் இருந்துச்சா கெடுத்துட்டேன். இப்படி பேசினா ஏற்பீங்களா? என்ன எந்த எங்க இருக்கீங்க நீங்க? மக்களுக்கு அறிவார்ந்த கருத்துக்களை சொல்லி நல்வழிப்படுத்த வேண்டிய உயர்ந்த இடத்தில் இருக்க பெருமக்கள் இது போல இது போல இதெல்லாம் மரபு அப்படின்னா என்ன மரபு இது? என்ன மரபு? என்ன அடுப்பு வச்சு கட்டை அடுப்பு வச்சு அது வச்சு சமைச்சிட்டு இருக்கல எல்லாரும். சிற்றூர்கள் வரைக்கும் எரிவாயு கூட்டிட்டான். எவ்வளவோ மாற்றங்களை சமூகம் சந்திச்சு சந்திச்சு போயிட்டு இருக்குது. அதுல இதை வந்து இதுல இந்து மரபு, இந்து அந்த மடமே சைவ மடம்னு பேரு, அதுல எங்கிட்டு இந்து வர்றான்? இந்த மடத்துக்கு பேரே சைவ மடம், அதுல இந்து இங்கிட்டு வருது.
முதலமைச்சர் சொல்றாரு எல்லா துறையிலும் தமிழக அரசு வந்து முதன்மை மாநிலமா இருக்கு தமிழகம்ன்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அவர் எது சொல்றாரு, நான் முதன்மையான முதன் முதன் நம்பர் ஒன் முதலமைச்சராக இருந்த பிரச்சனை இது இல்லை, நம்பர் ஒன் மாநிலமா வரணும்னா வரணும்னு சொல்றாரு, வரணும்னு தான் சொல்றாரு, வந்துருச்சுன்னு சொல்றாரு. எல்லா துறையிலையும் பிரச்சனை இல்லைன்றார், வளருதுன்றாரா? அப்ப எல்லா துறையிலையும் அந்த நூல் விலை ஏறிடுச்சுன்னு அவங்க தையல் ஆடை அவங்கெல்லாம் போராடிக்கிட்டு திருப்பூர் ஈரோட்டில் போராடுறது, இங்க துப்புரவு பணியாளர்கள் போராடுவது, இப்போ போராட்டங்கள்லாம் இருக்கு எல்லா துறையிலையும் இருக்கு. அது அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் இன்னும் கொஞ்ச நாள் பொறுங்க, எல்லா பகுதியிலையும் போராட்டம் இருக்கு.
திமுக கவுன்சிலர்கள் அங்கங்க பெரிய பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுறாங்க, பல குற்றச்சாட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இது இதெல்லாம் நடக்கும் தான் நமக்கு தெரியுமில்ல, இதெல்லாம் நடக்கும். எடுக்கிற படத்தையெல்லாம் அவங்க தான் வெளியிடுவாங்க. திரை திரைப்படம் மட்டும் இல்லை, எல்லா தொழிலையும் அவங்க தலையிட்டு இருக்கோம். எல்லாம் அது அதெல்லாம் தெரிஞ்சது தானே. போய் இந்த கடற்கரை சாலை என்ன போய் எல்லா பார்க்கும் G square city, G square village, C square plots
அதுதானே
சார், திமுக எம்எல்ஏக்கள் வந்து உதயநிதி படம் பார்க்கறது நியாயம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த மாவட்ட கா கண்காணிப்பாளர், காவல் கண்காணிப்பாளர் முதல் காட்சி முதல் நாள் படம் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. அது எப்படி பாக்குறீங்க?
இது முதலமைச்சருக்கு கீழே இருக்க அந்த துறை அவர் கையில இருக்குது. அவர் பையன் அடுத்த அமைச்சர், அடுத்து முதலமைச்சருங்கிற இதுல அவங்க இருக்கிறாங்க. அப்ப அவர் அவர் படங்கிடம் பார்த்து வச்சு இதெல்லாம் எல்லாம் அவரை பாதுகா பார்த்து வச்சுக்கிடுவோம் அப்படின்னு நினைக்கலாம்.
நேற்று செய்தியாளர் சந்திப்பில் மனித புனிதமான ஒரு எதிர்கேள்வி வச்சிருக்கீங்க. அதுக்கு காங்கிரஸ் தவிர மற்ற பெரிதாக ஒன்றும் எதிர்ப்பு வரல. இந்த பத்து வருடத்துல என்ன மாற்றம் இருக்குன்னு இல்லை தமிழ் தேசிய அரசியல் எதுவும் வளர்ச்சி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இங்க வந்து பேரறிவாளன் தியாகின்னா நான் வந்து ஆமா என் தம்பி தியாகி தான். ஒரு செய்யாத குற்றத்திற்காக, இனத்தின் மானத்திற்காக, இனத்திற்காக ஒரு முப்பத்தோரு வருஷத்தை சிறையில கழிச்சவன் நெல்சன் மண்டேலாவே இருபத்தி ஏழு ஆண்டு தான், முப்பத்தோரு ஆண்டுகளை சிறையில கழிச்ச என் தம்பி தியாகி தான். தன் இளமை பத்தொன்பது வயதுல உள்ள போனவன் முப்பத்தோரு வருஷம் சிறையில இருந்து வெளியில வந்திருக்காங்கிறது தியாகி தான். என்னை பொறுத்தவரைக்கும் தியாகி தான். நான் நேர்வு சொல்லுவேன், பதினாறு ஆண்டுகள் சிறையில் இருந்தாருன்னா அவர் ஈகை செஞ்சிருக்காரு நாட்டுக்கு. அப்படி ஐயா ராஜீவ்காந்தி சொல்றதுக்கு ஏதாவது சொல்லுங்க.
மக்கள்கிட்ட இருந்து ஒன்றும் பெரிதாக எதிர்ப்பு எதிர்ப்பு இல்லை.
மக்கள் காங்கிரஸ் காங்கிரஸ்ல என்ன காங்கிரஸுக்கு எதுக்குங்க காங்கிரஸ்? எனக்கு நானே காங்கிரஸ் குடும்பத்திலிருந்து வந்தவன் தானே, இவ்வளவு எதிர்க்க வேண்டியது எனக்கு இனமா கட்சியான என் இனம் மொழி என் நாடு மக்களும் தான் முக்கியம். காங்கிரஸ் எதுக்கு தமிழ்நாட்டுக்கு? இந்த பிஜேபி தான் எதுக்கு? இல்லை அண்ணாமலையோ கே எஸ் அழகிரி மூணு நாங்க மூணு பேர் உட்கார்றோம். இந்த இதனால பிஜேபி தமிழ்நாட்டுக்கு வேணும்னு அண்ணாமலையே பேசு. ஒரு காரணம் சொல்லு.
இதனால நாங்க வந்துதாங்க சரி செய்ய முடியும், இதனால தேவையில்லை. நாட்டே கொடுத்து நாசமாக்கி வச்சுட்டா இவ்வளவு பெரிய ஒன்றியத்தால கொடுத்து அதுல வட இந்தியாவில பல மாநிலம் கர்நாடகா வரைக்கும் நீங்க தான் இருக்கீங்க. கர்நாடகாவில் ஊழல் ஒழிஞ்சிருச்சா, லஞ்சம் ஒழிஞ்சிருச்சா, கல்வி வந்துருச்சா, மருத்துவம் வந்துருச்சா, இல்லை என்ன என்ன சரியா இருக்கு?
இல்லை.
அப்புறம் நாட்டே கொடுத்து நாசமாக்கி ஒரு ஸ்டேட்டை வந்து நான் ஆள போறேன், நாங்க வந்துதான், அதெல்லாம் என்ன கதை? நாங்க பார்த்து நீ போ, அங்க அங்க போ, உங்க கோட்பாடு இருக்கா? ஆ மதம் ஆ மதம் மதம்னு பேசி தான் ஒருத்தர் தெருவில் தர்றாங்க ஈழத்துல, இலங்கையில. அதான் பௌத்தம் பௌத்தம்னு மதத்தை வச்சு மதத்தை வச்சு அரசாண்டு தான் இப்படி மண்ணை தின்னுட்டு இருக்காங்க. அந்த நிலைமை தான் இங்க வரும். காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் தமிழர் நாட்டுக்கு தமிழ் இனத்திற்கு எதுக்கு? ஒரே காரணம், யாராவது ஒரு தலைவர் இதுக்காக நாங்க வரணுங்க. நாங்க வந்தா கல்வி எல்லாருக்கும் சரியா சமமா தரமா கொடுப்போம், மருத்துவத்தை கொண்டு வருவோம், குடிநீரை விற்பனை செய்ய விட மாட்டோம், தடுப்போம். பாலித்தீன் பிளாஸ்டிக்கை பேன் பண்ண முடியல, ஆனால் பிளாஸ்டிக் இல்லாத நகரத்தை உருவாக்கணும், பிளாஸ்டிக் இல்லாத பிளாஸ்டிக் இல்லாத நாட்டை உருவாக்கணும்னு பிரதமர் பேசுறாரு. அதை நாம் பேசணும், அவர் செய்யணும்.
சரி.
அவரும் என்னை மாதிரி பேச நீங்க பாருங்க, மேகதாதுல அணை கட்டக்கூடாதுன்னு அண்ணாமலை அவர்கள் வந்து தஞ்சாவூர்ல போய் போராட்டம். அணை கட்டாம கட்டக்கூடாதுங்கிற யாருக்கு சொல்றாரு? கர்நாடக அரசு. கர்நாடக அரசு யாருது?
பிஜேபி பிஜேபி.
அவர் அரசு. இந்திய ஒன்றிய அரசு யார் அரசு? அவர் அரசு. நாம் போராடலாம், அதிகாரம் இல்லை, நான் போராடி கோரிக்கை வைக்கிறேன். செயல்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கிற நீங்களும் எங்களோட சேர்ந்துக்கிட்டு ஆமா கட்டாதே, கொடுமை. இதுதான் நாடகங்கிறோம், இதுதான் ஏமாற்றுங்கிறோம். அதை செய்யக்கூடாது.